Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பின்பு கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவுக்கும் அவன் மனைவிக்கும் காணப்படவில்லை. அப்பொழுது அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறிந்து தன் மனைவியை பார்த்து, நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்றான். அல்லேலூயா, ஆமென். கவனிங்க இந்த வார்த்தையை, உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். சிம்சோனுடைய தகப்பனா இருக்கிற மனோவாவை குறித்தும் அவருடைய தாயாரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த சிம் சிம்சோனுடைய தகப்பன் மனோவாவுக்கு அநேக நாட்கள் பிள்ளைகள் இல்லை. ரொம்ப நாளுக்கு அவங்களுக்கு குழந்தையே இல்லை. ஸோ அவங்களுடைய கர்ப்பம் கர்த்தர் ஆஸ்வதிக்காமே இருந்தாங்க. அப்போ அநேக நாள் பிள்ளை இல்லாதப்போ ஒரு நாள் கர்த்தருடைய தூதன் அவங்களை சந்தித்து, நீ கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெறப்போகிறாய் என்று சொல்லி ஆண்டவர் அவரோடு கூட பேசுறாங்க. அப்போ அந்த பிள்ளையை நீங்க எப்படியெல்லாம் வளர்க்கணும், அந்த பிள்ளை வந்து எனக்கு நசரேனா இருப்பான், அந்த பிள்ளை வந்து நீங்கள் பெற்றெடுக்க போகிற அந்த பிள்ளை ஆண்டவன் ஆஹ் இஸ்ரவேலை, இப்பொழுது நீங்கள் இருக்கிற உங்களுடைய இஸ்ரவேல் தேசத்தை அவன் சத்துருக்களிடத்திலிருந்து ரட்சிப்பான் என்று சொல்லி அநேக காரியங்களை இந்த மனோவாவோடு கூடவும் அவருடைய மனைவி கூடவும் ஆண்டவர் நிறைய டீட்டெயில்டா பேசுறாரு உட்கார்ந்து. அப்ப இவ்வளோ காரியங்களை பேசி முடித்த பின்பு அந்த கர்த்தருடைய தூதன் அவர்களை விட்டு எழுந்து போறார். போன பிறகு இந்த மனோவா சொல்றாரு, நாம் கர்த்தருடைய தூதனை பார்த்துட்டோம், ஆகினால் நாம் சாகவே சாக போகிறோம்னு சொல்லி அவர் பயந்து உட்காருகிறார். அப்ப அவருடைய மனைவி அருமையா ஒரு பதில் சொல்றாங்க பாருங்க. நான் வாசிக்கிற இருபத்தி மூன்றாவது வசனம். அதற்கு அவன் மனைவி, கர்த்தர் நம்மை கொன்று போட சித்தமா இருந்தால் அவர் நம்முடைய கையில் சர்வாங்க தகன பலியையும் போஜன பலியையும் ஒப்புக்கொள்ள மாட்டார். அல்லேலூயா. இவைகளையெல்லாம் நமக்கு காண்பிக்கவும் மாட்டார், இவைகளை நமக்கு அறிவிக்கவும் மாட்டார் என்றார். அல்லேலூயா. பாருங்க, அவ சொல்றா, ஏன்பா நீங்க பயப்படுறீங்க, ஏன் சாக போறேன்னு சொல்றீங்க? ஆண்டவர் நம்ம கையில பலியை அங்கீகரித்தார். இவ்வளோ காரியங்களை நம்மோடு கூட பேசி நம் கரத்துல காணிக்கை அவர் அங்கீகரித்தார். ஒருவேளை நம்ம மேல அவர் கோபமா இருப்பார்னு சொன்னா, நம்மை கொன்று போட அவர் சித்தமா இருப்பார்னா, முதல்ல நம்ம காணிக்கையை வேணான்னு சொல்லியிருப்பாரு, நம்முடைய பலியை வேணான்னு சொல்லியிருப்பாரு. தேவன் அப்படி சொல்லலையே. ஆண்டவர் நம்முடைய பலியை அவர் அங்கீகரித்தார், அவர் புசித்தார். பிறகு தேவன் நம்மோடு கூட எவ்வளோ காரியங்களை சொல்லியிருக்கிறாரு. இவ்வளோ காரியத்தை தேவன் நம்மகிட்ட சொல்லிட்டு நம்ம எப்படி அவர் கொன்று போடுவார் சொல்லி அவனுடைய மனைவி அழகா ஒரு பதில் சொல்றாங்க. அல்லேலூயா. பாருங்க, இப்படிதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேரு நம்ம பயந்துட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. அல்லேலூயா. ஐயோ, இந்த வியாதியில நான் செத்து போயிடுவேன், இந்த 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 பிரச்சனையில நான் வந்து முடிந்து போயிடுவேன், இந்த கடன்காரங்கள் என்னை வந்து கொன்று போட்டுருவாங்க, இந்த மனுஷன் என்னை கொன்று போட்டுருவாங்க, எனக்கு வந்திருக்கிற வியாதியில நான் பிழைக்கவே முடியாது, இப்படி சொல்லி ஒரு சில்லியான ஒரு சின்ன சின்ன மேட்டரை வச்சு நம்ம பயந்துட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு அப்படி பயந்துட்டு இருக்கிறீங்களா? பாருங்க, ஆண்டவர் நம்மோடு கூட எத்தனையோ காரியங்களை கர்த்தர் பேசியிருக்கிறார். தேவன் நம்ம மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். திட்டம் இல்லாம ஆண்டவர் உங்களை ரட்சிக்கவே இல்லை ஒரு நாள். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு ஒவ்வொரு மனுஷன் மேலையும் ஒரு நோக்கத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். நோக்கம் இல்லாம இந்த உலகத்துல யாருமே நாம் பிறக்கல. அப்போ தேவன் ஒரு காரியத்தை நம்மை கொண்டு செய்ய இருக்கும்போது அவர் எப்படி நம்முடைய ஜீவனை அவர் நம்மை விட்டு எடுப்பார்? அல்லேலூயா. மரணம் ஜீவன் அவருடைய கரத்துல தானே இருக்கு. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு திட்டத்தையும் கொடுத்துட்டு நம்முடைய ஜீவனையும் அவர் ஒரு நாள் அவர் என்ன பண்ண மாட்டாரு? எடுக்கவே மாட்டார். பாருங்க, இன்னொரு மனுஷனை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதே நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்துல கிதியோனை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் சொல்றாரு பாருங்க, ஒரு வசனத்தை வாசிக்கிற ஆறு இருபத்தி ரெண்டு வாசிக்கிற பாருங்க. அப்பொழுது கிதியோன் அவர் கர்த்தருடைய தூதன் என்று கண்டு, ஐயோ கர்த்தரான ஆண்டவரே, நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேனே என்றான். இவரும் அப்படிதான். ஆண்டவர் அவரோடு கூட உட்கார்ந்து, பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ இஸ்ரவேலை மீதியானுடைய கையிலிருந்து நீ ரட்சிப்பாய் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை பெற்றவர். ஆண்டவரிடத்திலிருந்து திட்டத்தை பெற்றிருந்த இந்த கிதியோன் இப்ப சொல்றாரு, நான் தூதனை பார்த்துட்டேன், நான் சாக போறேன்றார். அல்லேலூயா. ரொம்ப சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் நாம இன்னைக்கு பயந்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் பேசியிருக்கும் பொழுது நாம் இன்னைக்கு உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. ஏங்க, ஆண்டவர் ஒரு பெரிய காரியங்களை சொல்லிட்டு தேவன் உன்னை கொண்டு செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு உங்களை இந்த உலகத்தை விட்டு எடுத்துட்டா அப்ப அந்த காரியத்தை ஆண்டவர் யாரை வச்சு செய்வாரு? அல்லேலூயா. அந்த காரியத்தை யாரை வச்சு கர்த்தர் அந்த காரியத்தை செய்வாரு? ஏன் இன்னைக்கு பயந்துட்டு இருக்கிறீங்க? எழுந்து போங்க. நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது. ஆண்டவர் உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்கள் வெகு தூரத்துல இருக்குது. அல்லேலூயா. ஏசாயாவை மாதிரி இன்னைக்கு உக்காந்து சூறை செடி நிழல்ல படுத்துட்டு இருக்காதீங்க. எழுந்துருங்க. கர்த்தருடைய வார்த்தையை பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை பாருங்க. ஆண்டவர் உங்களோடு கூட ஒரு வார்த்தை கூட பேசலையா? ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தர் உங்களோடு கூட ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையா? அந்த வார்த்தையை பாருங்க. அந்த வார்த்தையை பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு இவ்வளோ காரியங்களை சொல்லியிருக்கும் பொழுது, ஆண்டவர் உங்க மேல ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கும் போது எப்படி நீங்க சாவீங்க? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நீ சாவதில்லை. பயப்படாதே, நீ சாவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க மேல ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். ஆகையினால பயப்படாம எழுந்து போங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.